நான் வந்து யாழ் மாவட்ட கமக்கார அமைப்பு அதிகார சபையின் தலைவர் தியாகலிங்கம். புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கும் அதிமேன்மகு அனுர திசநாயக்கா அவர்களுக்கு யாழ் மாவட்ட விவசாயிகள் சார்பாக வாழ்த்துக்கள். இலங்கை ஒரு விவசாய நாடு. இங்கு நீர்வளம் நிலவளம் உண்டு. விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து எமது நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைக்க இறக்குமதி கட்டுப்பாடு அமல்படுத்தப்பட வேண்டும். இளம் விவசாயிகள் எமது நாட்டிலே இளம் விவசாயிகள் விவசாயம் செய்யக்கூடிய அளவுக்கு அவர்களை ஊக்குவிக்க ஊக்குவிக்க வேண்டும். வெங்காயம், மிளகாய், சிறுதானியங்கள் உற்பத்தியை ஊக்குவிக்க வேண்டும். மற்றும் பழப்பயிர்களையும் உற்பத்தி தன்னிறைவு காண வழி செய்ய வழி செய்ய வேண்டும். வயல் நிலங்களில் உற்பத்தி செய்யப்படும் நெல்லிற்கு அண்மையில் ஜனாதிபதி நேற்று அறிவிச்சிருந்தார், ஹெக்டேருக்கு இருபத்தையாயிரம் ரூபா வழங்குவதாகவும் அது வரவே வரவேற்கத்தக்க விஷயம். அதே மாதிரி எங்களோட மேட்டு நிலங்களிலே பயிரிடப்படும் மரக்கறிகளுக்கும் பழப்பயிர்களுக்கும் எங்களுக்கு மானியம் இதுவரை எந்த அரசாங்கம் எங்களுக்கு வழங்கவில்லை. உண்மையிலேயே அதை வழங்கினால் நாங்களும் அந்த மேட்டு நில மரக்கறி உற்பத்தியாளர்களும் நன்மை அடைவார்கள். நியாயமான உற்பத்தி செலவு எங்களுக்கு குற குற குறைவடையும். விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படும் உற்பத்திகளுக்கு உற்பத்தி செலவை குறைக்க ஆவண செய்தல் போன்ற விடயங்களை தங்களின் கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். எங்களுக்கு விவசாயிகள் மேட்டு நிலங்களிலே கிணற்று நீர், அதாவது வந்து நீர் இறைக்கும் யந்திரத்தை பயன்படுத்தி தான் கூடுதலான விவசாயிகள் விவசாயம் செய்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் மானியம், மின்சாரத்தை பயன்படுத்தி நீர் இறைக்கும் அவர்களுக்கு மீட்டர் வாடகையை குறைத்தல், மீட்டர் அளவுக்கான வாடகை வாடகையை இது மானியத்தை கொண்டு வருதல் போன்ற விஷயங்களை அதிமேன்மிகு ஜனாதிபதி அவர்கள் செய்வார் என்ற எதிர் எதிர்பார்க்கின்றோம். யாழ் மாவட்டத்தில் விவசாய ஆராய்ச்சி உத்தியோகத்தர்கள் இல்லை. எனவே அந்த உத்தியோகத்தர்களை யாழ் மாவட்டத்துக்கு நியமித்து விவசாய ஆராய்ச்சிகளை வளர்க்கப்படும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நாற்பது வருடமாக உருளைக்கிழங்கு செய்ய யாழ் மாவட்டத்திலே செய்து கொண்டு வந்த நாங்கள் கடந்த மூன்று வருடமாக தரமான விதைக்கிழங்கு இல்லாமல் விவசாயிகள் உருளைக்கிழங்கு செய்ய கைவிட்டு விட்டார்கள். இந்த முறை நூறு மெட்ரிக் டன் விதைக்கிழங்கை பெற்று தொடர்ந்து யாழ் மாவட்டத்தில் இது உருளைக்கிழங்கு செய்ய மேற்கொள்ளணும் என்று என்றதையும் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக வலிவடக்கு பகுதியில் மூல மீளக்குடிய அமர்த்த வேண்டிய மக்களை குடியமர்த்தி விவசாயத்திற்குரிய நிலங்கள் அங்கே இராணுவ கட்டுப்பாடு இருக்கிறது. அந்த நிலங்களையும் விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மற்றும் தேசிய கமக்கார ரீதியிலே இலங்கையில் உள்ள விவசாய அமைப்புகளை கூப்பிட்டு அவர்களுடன் கலந்துரையாடணும் என்ற என்று தங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.